அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரும்பாலும் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி போட்டி போடுது. இந்த கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க முன்னாடி சில விஷயங்கள் நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதாவது தமிழ்நாட்டில் வந்து இந்த வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களவைத் தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த அந்த துரைமுருகன் அவருடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா கதிரானந்த் அப்படிங்கிறவர் ஒரு பிரச்சாரத்துக்கு ஒரு இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லியிருந்தார். அதாவது அங்கே இருக்க கூட்டத்தில் உள்ள பெண்கள்லாம் பார்த்து எல்லாருடைய முகமும் பார்த்தீங்கன்னா பளபளன்னு இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெலாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு அது வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 1000 ரூபாய் கொடுத்தனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முகமெல்லாம் அழகாக இருக்குது, பளபளப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். அதாவது அவங்க கொடுக்க 1000 ரூபாயில தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபேர் அண்ட் லவ்லி, அந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு, லிப்டிக்கு எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா பளபளப்பாக இருக்க மாதிரி அவர் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். இந்த 1000 ரூபாய் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா அது சொல்லும்போது மிகுந்த தமிழ்நாட்டு மக்களை எதிர்பார்ப்பு உண்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் அமலுக்கு வந்த போதே இதை வந்து அப்போவுமே நிறைய பேர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன்னா இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது, மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு செயலிலும் ஈடுபட போகிறதில்ல, இது வேஸ்ட்டு தான் அந்த திட்டம் அப்படின்னு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த திமுக காரன் இந்த 1000 ரூபாய் வச்சு பெண்களுக்கு வந்து எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும் தெரியுமா? மாதம் மாதம் அவங்களுக்கு மாதம் சாப்பாடு செலவுக்காகவும், மருத்துவ செலவுக்காகவும், கல்வி செலவுக்காகவும் அப்படின்னு சொல்லி நிறைய பார்த்தீங்கன்னா இந்த திமுக காரனும் அப்போ மீம்ஸ் போட்டு தள்ளிட்டு இருந்தாங்க. இந்த 1000 ரூபாயில் பார்த்தீங்கன்னா தமிழக பெண்களோட பெரும் சுமையை குறையிற மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த 1000 ரூபானால தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு கிட்டத்தட்ட சோப்பு, சீப்பு, பவுட்ரு வாங்கி மேக்கப் போட தான் லாய்க்கின்னு இன்றைக்கி திமுக காரனே பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டானோ. அதை வேலூர் பிரச்சார கூட்டத்திலே அவர் தெரியப்படுத்தியிருக்காரு. இதை 1000 ரூபாயினால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது தமிழ்நாட்டு மக்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக அந்த மேக்கப் போடக்கு தான் லாக்கி அப்படிங்கிற மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் கிட்ட 2.65 கோடி பெண்கள் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் இந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த 2.65 கோடி பெண்களும் மாதம் மாதம் வாங்குறாங்கன்னா அப்போ மாதம் எவ்வளோ பார்த்திங்கன்னா செலவாகும், ஒரு வருடத்துக்கு எவ்வளோ செலவாகும், அப்புறம் 5 வருடத்துக்கு எவ்வளோ செலவாகும், எல்லாமே பார்த்திங்கன்னா மக்களோட பணம் தான் பார்த்திங்கன்னா வீணாகுது. ஆக்கப்பூர்வமாக செயல்பட விட்டுட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மேக்கப் செட்டு வாங்க தான் இந்த திமுக பார்த்திங்கன்னா மக்களுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்குது. எப்படி தமிழ்நாட்டு ஆண்கள்லாம் பார்த்திங்கன்னா டாஸ்மாக்கில் மூழ்கடித்து வச்சிட்ருக்கோம், அது மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு பெண்கள்லாம் இப்போ மேக்கப் செட்டில் பார்த்திங்கன்னா மூழ்கடிச்சிட்டு இருக்குது. ஆண்களுக்கு பார் அப்படின்னா பெண்களுக்கு வந்து பார்லர் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. இதில் வேறு பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கிட்ட நாங்கள் 1 ரூபா வரி கட்டினா மத்திய அரசு பார்த்திங்கன்னா எங்களுக்கு 29 பைசா தான் திருப்பி கொடுக்கு அப்படின்னு வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருக்காங்கன்னா, உண்மையிலேயே பார்த்திங்கன்னா மத்திய அரசு இவங்களுக்கு சல்லி பைசா கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுத்த விட்டுட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு உதவாத திட்டத்தை செயல்படுத்திட்டு இதில் வேறு துட்டு கொடுக்க மாட்டேங்காங்க, நிதி தர மாட்டேங்காங்கன்னு சொல்லி மத்திய அரசு மேலே பழி போட்டுட்டு இருக்குது. உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் கொஞ்சமாவது சிந்திச்சு வாக்களிக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மக்களுக்கு பயனுள்ள வகையில் திட்டங்களை கொண்டு வர கட்சி எது, மக்களுக்கு தேவையில்லாத பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வர கட்சி எதுன்னு சொல்லி பார்த்து வாக்களிக்க கற்றுக்கணும் வரக்கூடிய தேர்தலில்.